அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆவணி மாத பலன்கள் மீனராசி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினாறு வரை இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு ஆவணி மாத பலன்களாக இருக்கும். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய மீனராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது உங்களுடைய மீன ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ஆறாம் இடத்தில் சூரியன் கேது, ஏழாம் இடத்தில் செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்தில் சனி ராகு. ஸோ இப்படிப்பட்ட கிரக நிலைகள் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு, இது வந்து சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குருவுக்கு வந்து எப்பவுமே ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்களில் இருந்தால் தான் சிறப்பான நல்ல பலன்களை அளிப்பார். ஆனால் குரு வந்து இப்போ வந்து நா நாலாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால் அவர் இருக்கும் இடத்தை அந்தளவு ஒரு சிறப்பானதாக ஆக்க ஆக்க மாட்டார். அவருடைய பா குரு பகவான் பார்க்க பார்க்குற பார்வை தான் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். குரு பகவான் இருக்கும் இடம் அந்தளவு சிறப்பானதாக இல்லை. ஸோ அதனால் இது இப்போ சில பேருக்கு வந்து வீடு மாற்றம் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடு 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 வண்டி வாகன விஷயத்தில் செலவினங்கள் இருக்க வைப்பார். அதாவது ஏதாவது ஒரு செலவினம் வீடு வீடு மாற்றுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா வாகனம் வாகனம் பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பழைய வாகனத்தை மா மாற்றிட்டு புதிய வாகன வாகனங்கள் சில பேருக்கு வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். ஸோ ஆக மொத்தத்தில் வீடு வண்டி வாகன விஷயத்தில் உங்களுக்கு செலவினங்களை வைப்பார். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் க கவனமாக செயல்பட்டு, அதாவது சிக்கன போக்கை சிக்கனமாக அந்த விஷயத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு பார்த்து கையாளுங்க. மற்றபடி மற்றபடி ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. சரி, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் புதன், இது பரவாயில்ல ஓரளவுக்கு. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருப்பது என்பது நல்ல விஷயம்தான். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தனவரவு இருக்கும். சுபகாரியம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி வெற்றியை கொடுக்கும். சுபகாரிய சம்பந்தமான விஷயங்கள் அனை அனைத்தும் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்லாயிருக்கும் இந்த காலகட்டத்தில். அப்புறம் படிக்கின்ற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லாவே படிப்பாங்க. அவங்க வந்துட்டு இப்போ இப்போ படிப்பு சம்பந்தமான எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் படிக்கின்ற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல அனுகூலமான விஷயங்கள் தான் இருக்குது. அடுத்து காதல் போன்ற விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்குது மீனராசிக்காரர்கள். இருந்தாலும் கூட உங்களுடைய சுய ஜாதகம் தான் அந்த காதலை வெற்றி அடையுமா அடையாதா என்பதை பற்றி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனால் நீங்கள் காதல் இந்த காலகட்டத்தில் உங்கள் க மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதல் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட அந்த க காதலை வெற்றி அடையுமா அடையாதா என்பதை இந்த சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனால் அதனால் நீங்கள் காதல் விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க, விழிப்புண விழிப்புணர்வோடு இருங்க. புரியுதுங்களா? பார்த்து செயல்படுங்க. சரி, ஓகே. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் கேது, இது எப்படி இருக்குனாக்கா ஆறாம் இடத்துல சூரியன் கேது இருப்பது என்பது உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்துட்டு அதாவது உஷ்ண சம்பந்தமான பொருள்கள்லாம் ஒரு மாத காலகட்டம் சாப்பிட வேணாம். புரியுதுங்க? ஒரு மாத காலகட்டம் இல்லை, ஏன்னா கேது வேறு கூட இருக்கிறார். அதனால் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு நீங்கள் உஷ்ண சம்பந்தமான பொருட்கள் சாப்பிடாம இருந்தாவே நல்லது தான். புரியுதுங்களா? ஏன்னா வந்துட்டு ஆனால் ஒரு மாதம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த சிக்கன் அப்புறம் உஷ்ண சம்பந்தமான பொருட்கள்லாம் ஒரு மாதத்துக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க. ஏன்னா சூரியன் இருக்கும்போது சூரியன் சூரியன் இருக்கும்போது ஆறாம் இடத்துல உஷ்ண சம்பந்தமான பொருட்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னாக்கா அது சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உஷ்ண சம்பந்தமான பொருள்களை அதிகமாக சாப்பிடாம இந்த ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் அது அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கோல்டான விஷயங்களும் சேர்த்துக்குங்க. ஸோ அதையும் மீறி உங்களுக்கு உஷ் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த ஒரு மாத காலகட்டத்தில் இருக்குது. அப்படி எதனா உங்களுக்கு வந்து நோய் ஏற்படுதுன்னா உடனடியாக டாக்டரை பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இது வந்து பெருமளவு பாதிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சூரிய சூரிய பகவான் ஒரு மாதத்தில் அடுத்த கட்டத்துக்கு மாறிடுவார். அதனால் ஒரு மாதம் வரைக்கும் தான் இந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்கும். அதனால் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் உஷ்ண சம் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் எதனா ஏற்படுதுனாக்கா நீங்கள் உடனடியாக டாக்டரை பார்த்து அதற்குரிய ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை ஃபாலோ பண்ணிங்க. ச அது வந்து சரி சரியாயிடும். சரிங்களா? சரி, பார்த்து இப்போ கவனமாக இருங்க. சரி, ஓகே. அடுத்து செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இது எப்படி இருக்குனாக்கா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செஞ்சு செஞ்சிருப்பது என்பது அந்தளவு ஒரு சரியான சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இருந்தாலும் ஏழாம் இடம் என்பது க களத்திர ஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சா சஞ்சாரம் செஞ்சிருப்பது என்பது அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. புரியுதுங்களா? அதாவது இந்த காலகட்டத்தில் எங்கள் குடும்பத்தில் ச கொஞ்சம் ச சலசலப்புகள், சண்டை சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் கொஞ்சம் மீ மீனராசிக்காரர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? மீன மீனராசிக்காரர்கள் குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ரெண்டு மாதம் தான். ரெண்டு மாதத்துக்கு பிறகு செவ்வாய் பகவான் அடுத்த கட்டத்துக்கு மாறிடுவார். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நார்மல் ஆகிடும். புரியுதுங்களா? இப்போ பெருசாக ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டு மாத காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க குடும்பத்தில். மீனராசிக்காரர்கள் கணவனாக இருந்த இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மீனராசிக்காரர்கள் அனைவருமே இந்த ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாத ரெண்டு மாத காலம் குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து போங்க. கோட கோபத்தை அவாய்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் வர மாதிரி இருக்கும் சம்டைம்ஸ். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க. புரியுதுங்க? கோபத்தை அவாய்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? அது ஒன்றும் இப்போ பெருசாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? ஓகே, ரைட், ஓகே. சரி, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி ராகு. இது எப்படி இருக்குனாக்கா, இது வந்து பன்னிரெண்டாம் இடம் வந்து அயன சயன போக விரயஸ்தானம். இந்த இடத்துல சனி ராகு இருப்பது என்பது அந்தளவு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. புரியுதுங்களா? பிரயாணத்தின் மூலமாக உங்களுக்கு வீண் செலவினங்களை வைப்பார் ராகு பகவான். அங்கே ஏதாவது மிக ஏதாவது ஏதாவது பிரயாணம் பண்ணுற மாதிரி ஏற்பட்டு அதன் மூலம் உங்களுக்கு செலவினங்களை செலவினங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரயச்சனி காலகட்டமாகவும் இருக்குது இந்த காலகட்டத்தில். இதனால் உங்களுக்கு எவ்வளோதான் வருமானம் வந்தால் கூட அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது எ இது எங்கே இது எப்படி கட்டுப்படுத்த கட்டுப்படுத்துக்கான ஐடியா வந்து நீங்கள் சிக்கனம் போக்கை கடைபிடிக்க வேணும், வேறு வழியே இல்லைங்க. நீங்கள் வந்து சிக்கனம் போக்கை கடைபிடியுங்கள். ஏன்னா இது வந்து விரயச்சனி காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் சிக்கனம் போக்கை க கடைபிடிங்க. புரியுதுங்களா? இந்த ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் அப்படி இருந்தால் தான் நல்லது. அது இல்லாமல் கோவில் கோவில் வழிபாடுன்னு பார்க்க போனால் உங்கள் அதாவது சனி சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். புரியுதுங்களா? இது கோவில் வழிபாடு நல்லாயிருக்கும். நவக்கிரக நவ நவக்கிரகத்தை வலம் வாருங்கள். அப்புறம் வந்து சனி சனி பக சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். புரியுதுங்களா? இது மாதிரி அப்புறம் அப்புறம் வந்துட்டு காக்கா காக்கைக்கு வந்துட்டு எள்ளு சா எள்ளு சாதம் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சிங்கனாக்கா அதுவும் நல்லது தான். புரியுதுங்களா? ஏன்னா இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து விரயச்சனி காலகட்டமாக தான் இருக்குது. புரியுதுங்களா? அதனால் எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அது வந்து அது வந்து செலவினங்கள் ஆயினே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு செலவினங்கள் ஆயினே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு எந்த எந்தெந்த வகையில் சிக்கனமாக இருக்கணும் அந்தந்த வகையில் சிக்கனமாக இருக்க பாருங்கள். வேறு வழி கிடையாது. புரியுதுங்களா? கோவில் வழிபாடுன்னு பார்க்க போனால் நீங்கள் வந்துட்டு சனி பக சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அந்த சனி பகவான் இருக்கிற சன்னதிக்கு போயிட்டு நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை நீங்களே கூட நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஏற்றுங்கள். புரியுதுங்களா? அது மாதிரி செஞ்சால் ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த செலவினங்கள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கூட விரைச்ச விரைச்சனி காலகட்டத்தில் விரைய விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிக்கின்ற மாணவர்கள் அஞ்சு நல்லா தான் படிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூட கொஞ்சம் அதாவது அவங்க வந்துட்டு மீனராசிக்காரர்களாக படிக்கிற மாணவர்கள் இருந்தாங்கனாக்கா குறைக்க வேண்டி வரும். அதாவது இந்த மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதை மாதிரி நீங்கள் ப கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துங்க. புரியுதுங்களா? அது இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா விரயச்சனி காலகட்டத்தில் பல விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு வகையில் படிக்கின்ற மாணவர்கள் ப படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி படிக்க படிக்கணும். புரியுதுங்களா? சரி ப சரி பார்த்து கவனமாக இருந்துங்க. ஸோ இப்படிப்பட்ட பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் மீ மீனராசிக்காரர்கள் இருக்குது. சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.